கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது ஒன்று கேட்குறோம். ஆனால் சில நேரம் கடவுள் நமக்கு பதில் கொடுக்கறதில்ல, அவர் அமைதியாக இருந்த மாதிரியே இருக்கும். அப்புறமா என்னன்னு சில காரியங்களை நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா கடவுள் எல்லாத்தையும் அதோடைய நேரத்தில் சரியாக செய்வார். ஆனால் அதுக்காக நம்ம கடவுள் செய்வார் அப்படின்னு உட்கார்ந்துருக்க கூடாது. நம்முடைய பக்கத்துல இருந்து நம்மளும் சில காரியங்களை செஞ்சிட்டே இருக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 Corinthians 3:6, நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஒருத்தர் நட்டுனாராம் செடியை, இன்னொருத்தர் தண்ணி ஊத்தினாராம். ஆனால் அந்த செடியை வளர செய்தது கடவுள். ஒரு முறை இரு மனிதர்கள் ஒரு ஒரு ஒலிவ செடியை நட்டினாங்க அவங்க தோட்டத்தில். ஒரு மனிதன் முதல் நாள் அதை நல்லா பார்த்துக்கிட்டான். அடுத்த நாள் கடவுள்கிட்ட சொன்னான், இன்னைக்கு என்னால் போய் தண்ணி ஊற்ற முடியாது, அதனால மழை கொடுங்க கடவுளே அப்படின்னு. அவன் வேண்டிக்கிட்ட மாதிரியே மழை பெய்துது. அதுக்கப்புறம் அவன் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு நாள் வெயிலை கேட்டான், ஒரு நாள் மழையை கேட்டான். அதுக்கேற்ற மாதிரி கடவுள் அவனுடைய ஜெபத்தை கேட்டுக்கிட்டே பதில் கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவன் வேலை முடிச்சுட்டு வந்து களைப்பாக இருந்ததுனால அவன் ஜெபம் பண்ணா, இன்னைக்கு எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, ரொம்ப புழுக்கமாக இருக்குது, இன்னைக்கு பனி வேணும் அப்படின்னு. அன்னைக்கு நல்லா பனி பொழிஞ்சுது. அடுத்த நாள் அவன் தோட்டத்தில் போய் பார்க்கும்போது அவனுடைய ஒலிவ செடி காஞ்சி போய் இருந்தது, கிட்டத்தட்ட அழுகி போயிருந்தது. இவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இவன் நண்பனோட வீட்டுக்கு போய் அவனுடைய ஒலிவ செடியை பார்த்தான். அது நல்லா ஓங்கி செழிச்சு வளர்ந்துருந்தது. அவன் கேட்டான், என்னுடைய மரத்தையும் உன்னுடைய மரத்தையும் ஒரே நேரத்தில் தான் நட்டினோம், ஆனால் என்னுடைய இது அழுகி போச்சு, உன்னுடைய இது நல்லா இருக்கே அப்படின்னு. அதுக்கு அந்த ரெண்டாவது நண்பன் சொன்னான், நான் என்னுடைய மரத்தை தினமும் போய் தண்ணி ஊற்றி அதை சுற்றி கொத்தி விட்டு அதுக்கு அப்பப்போ தேவையான உரத்தை போட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அது நல்லா வளர்ந்துச்சு, அது கடவுளுடைய செயல் அப்படின்னு. அப்போதான் இந்த முதல் நண்பனுக்கு புரிஞ்சுது எதனால அவனுடைய செடி அழுகி போச்சு அப்படின்னு. நம்ம உழைக்கணும், அதே நேரத்தில் கடவுள் நம்பிக்கையும் நமக்கு இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.